வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் இந்த உலகத்தில் நடக்கப் போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து முன்பே சொல்வது தான் நடக்க போகிற விஷயம் எல்லாம் நடந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு I P L twenty twenty cricket match நடக்குது. இதில் வெற்றி தோல்வி யாருங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் லீக் மேட்ச் எல்லாம் சொல்ல வரேன். இப்போ உங்களுக்கு பிளே ஆஃப் சுற்று தகுதி பெறும் அணிகள் யாருன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த I P L match ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் பதினாலு முதல் மே இருபத்தஞ்சி வரை I P L cricket நடக்கதா ஒரு டேட் தந்திருக்கிறாங்க. இந்த தேதி சரியாக இருந்தால் இது அப்படியே மேட்ச் அப்படியே இது இந்த தகவல் வச்சுக்கலாம். இல்லைன்னா மீண்டும் ஒரு இது உங்களுக்கு வீடியோஸு போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் சுற்று தகுதி பெறும் அணிகள் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் ஹைதராபாத் அணியும் மும்பையும் ஆர்சிபி பெங்களூரும் சிஎஸ்கே சென்னை அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் அணி ஆகும். அதாவது மார்ச் பதினாலு டு மே இருபத்தஞ்சி வரை இந்த தேதியாக இருந்தால் இந்த மேட்சே இப்படி தான் இருக்கும். ஒருவேளை டேட்டோ ஏதோ மாறி இருந்தால் மீண்டும் வேறு ஒரு வீடியோ போடுறேன். மற்றும் உங்களுக்கு அதிகம் பேர் ஜாதகம் பார்க்கணுங்கிறது சொல்கிறீங்க, ஜாதகம் பார்த்துட்டு வர்றீங்க. உங்களோட வெற்றி தோல்வி எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஒரு விளையா விளையாட்டு துறையாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் மிக பெரும் வெற்றிகள் தேவை, மிக பெரும் லாபங்கள் தேவை. நீங்கள் வெற்றி பெற வேண்டும், லாபம் பெற வேண்டும். அது ஒவ்வொரு நாளைக்கும், ஒவ்வொரு வாரத்துக்கும், ஒவ்வொரு மாதத்துக்கும், ஒவ்வொரு வருடத்துக்கும் உங்கள் ஜாதக பிரகாரம் நீங்கள் எவ்வளோ மிக பெரும் வெற்றி பெறுவது எப்போது, மிக பெரும் லாபம் பெறுவது எப்போது என்பது உங்கள் ஜாதகத்தில் பார்த்து கணித்து சொல்லிடலாம். சில பேர்த்துக்கு இல்லை, பல பேர்த்துக்குமே இந்த ஒரு நாள் தான் மிகப்பெரிய லாபம் வெற்றி வரும். சில பேர்த்துக்கு வாரம் முழுவதும் மிகப்பெரிய லாபம் வெற்றி வரும். சில பேர்த்துக்கு ஒரு மாதம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி லாபம் வரும். இதே சில பேர்த்துக்கு அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா படுதோல்வி படு நஷ்டமாகும். ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா படுதோல்வி படும் நஷ்டமாகும். ஒரு மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா படுதோல்வி படும் நஷ்டமாகும். இது எல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து சரியாக கணித்து சொல்லிடலாம். எனவே நீங்கள் மிக பெரும் வெற்றி பெற வேண்டும், தொடர் வெற்றி பெற வேண்டும் என்றாலும், மிகப்பெரிய லாபங்கள் பெற வேண்டும் என்றாலும் உங்களுக்கு வெற்றியின் லாபம் தரக்கூடிய நாளா, வாரமா, மாதமா, வருடமா என்பது உங்கள் ஜாதகம் கணித்து சொல்லிடலாம்.
உங்கள் ஜாதகம் எனக்கு அனுப்பி வச்சிங்கன்னா உங்கள் ஜாதக பிரகாரம் நீங்கள் எப்போ எப்போ வெற்றி பெறுவீங்க, பெரும் லாபம் பெறுவீங்க, என்று நஷ்டமாகும், என்று லாபம் இல்லாமல் போகும் என்பது எல்லாம் சரியாக முன்கூட்டியே சொல்லிடலாம். இதன் பிரகாரம் வெற்றி லாபம் தகுந்த போல் நீங்கள் வாழ்க்கை நடத்தி கொள்ளலாம். இன்னும் பல விஷயங்கள் கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட I P L ஃபுல்லுமே சொல்கிறேன். ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி என்னோட வெற்றி பல வெற்றிகள் பெரும் வெற்றிகள் நான் பெற்றிருக்கிறேன். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். என்னோட ஸ்ரீ சக்ரா பாலா சேனலில் என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். சூடான் நாட்டில் நடக்கக்கூடிய விஷயம் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். மலேசியாவில் நடக்கக்கூடிய விஷயம் சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு என்ன பாதிப்பு வரும், கண்டம் வருங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லியிருக்கிறேன். இலங்கை ரஷ்யா போர் என்று முடிவுக்கு வரும் என்பதும் என்னோட வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் உக்ரைனும் ரஷ்யா போரும் முடிவுக்கு வருங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டுலேயே என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். இன்னும் என்னோடய வீடியோஸில் பல விஷயம் நடக்க போவதற்கு முன்பே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். இன்னும் கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட விஷயம் வேறு எந்த சம்மந்தப்பட்ட விஷயமாகும் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி நீங்கள் பெறக்கூடிய மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபங்கள் எப்படி என்பது துல்லியமாக சரியாக கணித்து தருகிறேன். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.